ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் முதன் முறையாக யுத்தத்திற்கு பின்னைய காலங்களில் இப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு
இன்றுதான் யாழ்ப்பாண குழுமத்தின் முதல் logistic
Singapore, Indonesia and Philippines.
40 ஆண்டுகளாக வடமாகாணத்தில் முதன் முறையாக
வடமாகாணத்தின் அபிவிருத்தியில்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணத்தில். நீங்கள் இப்போ பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது பாருங்க. பின்னுக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகிலே இருக்குது. அதில் செல்லக்கூடிய அந்த வீதியில் வந்து இந்த இடம் இருக்குது, இந்த கட்டிடம் இருக்குது. என்ன கட்டிடம் என்ன விஷயம்ன்றதான் இன்றைய இந்த காணொலி அமைய போகுது. இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான டேவிட் பீரிஸ் குழுமத்தினுடைய ஒரு கட்டிடம் தான் இது. என்ன கட்டிடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர் ஹவுஸ். வேர் ஹவுஸ்ன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா களஞ்சியப்படுத்தி வைக்கக்கூடிய இடம், ஒரு பொருட்களை வந்து களஞ்சியப்படுத்தி வைக்கக்கூடிய இடம். துறைமுகங்கள், விமான நிலையங்கள், புகையிரத நிலையங்கள் எல்லாமே இணைந்து இருக்கக்கூடிய இந்த அண்மையில் வந்து இந்த பெரிய அளவிலான ஒரு களஞ்சியப்படுத்தல் இடத்தை வந்து அமைச்சிருக்கிறோம். இங்கே வேறு என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன சிறப்பு இருக்குது, இந்த டேவிட் பீரிஸ் குழுமத்தினால இங்கே வேறு என்ன தனித்துவமான விஷயங்கள் செய்யணும், அதை தாண்டி வடமாகாணத்தில் முதன் முறையாக வந்து இவ்வளவு பெரிய அளவிலான ஒரு களஞ்சியப்படுத்தக்கூடிய வேர் ஹவுஸ் ஒன்றை வந்து திறக்கினம் இன்றைய நாளில். இது சம்பந்தமாக தான் இந்த காணொலி அமைப்போது பலருக்கும் இது பிரயோசனமாக இருக்கும். ஏனென்றால் இலங்கையில் வடமாகாணத்தில் இந்த யுத்தத்திற்கு பின்னைய காலங்களில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து முன்னேற்றகரமான அபிவிருத்தி சம்பந்தமான விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அப்படியாக ஒரு விஷயமாகத்தான் இந்த விஷயம் பார்க்கப்படுது. தொடர்ந்து நாங்கள் இன்றைய நாளில் என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குது, எவ்வளோ சிறப்பாக இருக்குது, என்ன விஷயம் இதுக்குள்ள அமைது, இதை தாண்டி என்னென்ன விஷயம் இருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம்.
விமான நிலையத்துக்கு இந்த வீதியால் போகும்பொழுது நான் பார்த்து கொண்டு போவேன். என்னடா இதில் ஒரு பெரிய கட்டடம் ஒன்று வந்திருக்கு, என்ன விஷயம் என்ன விஷயம் என்ன வரப்போகுதுன்னு பார்த்து கொண்டு போவேன். அதுக்குரிய தெளிவும் அதுக்குரிய விளக்கமும் என்ன விஷயம்ன்றதை வந்து இன்றைக்கு தான் என்னாலே மறைந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால் உங்களுக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து இந்த காணொலி ஊடாக கொண்டு வரேன். டேவிட் பீரிஸ் நிறுவனத்தினுடைய ஒரு குழுமத்தினுடைய ஒரு செயற்பாடு தான் இதுவும். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நாளினுடைய விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், பிரதம விருந்தினர்கள்லாம் வரையினம். யார் வரையினம் என்று பார்த்தீங்கன்னா இந்த டேவிட் பீரிஸ் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரி, தலைமையாக இருக்கக்கூடிய டேவிட் பீரிஸ் அவர்கள் இன்றைய நாளில் கொழும்பிலிருந்து இப்பொழுது பலாலி விமான நிலையத்தில் விமானமூடாக வந்து இறங்கி இந்த நிகழ்வுக்காக இப்பொழுது இங்கே வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இங்கே அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்வு வந்து ஆரம்பமாக போகுது. உண்மையாகவே ஒரு சிறப்பான விஷயம். என்னென்ன விஷயம் இருக்குன்றதை வந்து இந்த காணொலியில் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நாதஸ்வர தவில் வாத்தியங்கள் மூலங்க அங்கே விருந்தினர்களுக்குரிய கௌரவிப்புகள் வழங்கப்படுகிறது. அங்கே பொன்னாடை போர்க்கப்பட்டு அவர்களுக்குரிய சிறப்பான கௌரவிப்புகள் வழங்கப்பட்டு இப்பொழுது உள்ளுக்கு அழைத்துச் செல்லப்பட போகிறார்கள். நிகழ்வுகள் ஆரம்பமாக போகுது.
விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டு தற்பொழுது உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அனைவருமே இந்த குழுமத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள். டேவிட் பீரிஸ் குழுமத்தோடு அதன் அங்கத்துவமாக இருக்கக்கூடியவர்கள், இல்லாட்டி அந்த குழுமத்தினுடைய நிறுவனங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல வந்து சிறப்பு விருந்தினர், பிரதம விருந்தினர்களாக இந்த இடத்துல கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த பிரம்மாண்டமான கட்டடம். இந்த வடமாகாணத்திலேயே முதன் முறையாக இப்படியான ஒரு நிகழ்வு இடம்பெறுகின்றது. இப்படியான ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்படுகின்றது. ஒரு முதன்முறை முதற்தரமாக இருக்கின்றது. எவ்வளவோ ஒரு பரந்த தேசத்தை உள்ளடக்கியதாக இந்த இடம் உண்மையாகவே பலருக்கு இது பிரியோசனமானதாக அமையும். ஏனென்றால் ஒரு தொழிலை செய்வதற்கு எதிர்பார்த்திருப்பவர்கள், தங்களிடம் இடவசதி இல்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். அதே சமயம் அங்கே அவர்களுடைய இந்த இலத்திரனியல் வாகனங்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பஜாஜினுடைய டேவிட் பீரிஸ் என்றால் பஜாஜ், பஜாஜ் என்றால் டேவிட் பீரிஸ் என்றுதான் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த டேவிட் பீரிஸ் குழுமத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது என்பது வந்து இன்றைக்கு பலரும் அறிந்து கொள்ளக்கூடியமாக ஒன்றாக இருக்குது. அங்கே சிறப்பாக பாருங்கள், எல்லாருமே பொன்னாடை போர்த்தி அங்கே தலைப்பாகை அணிந்து ஒரு மங்களகரமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகுது. என்னென்ன விஷயம் சிறப்பான விஷயம் இருக்குது என்றதை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
டேவிட் பீரிஸ் குழுமத்தின் ஒரு நிறுவனமாகி டேவிட் பீரிஸ் டெக் நிறுவனத்தின் மாபெரும் களஞ்சிய சாலை இந்த யாழ் மண்ணிலே திறந்திருக்கும் முகமாக டேவிட் பீரிஸ் குழும நிறுவனத்தின் தலைவர் ஸ்தாபகர் திரு டேவிட் பீரிஸ் அவருக்கு.
பிரம்மாண்டமான களஞ்சியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான இந்த இடம் தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவுத்துக்கு இது ஒரு பெரிய இடத்துல வந்து அமைய பெற்றிருக்கின்றதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். களஞ்சியப்படுத்தல் என்பதையும் தாண்டி விநியோக செயற்பாடுகள், மற்றது பேக்கிங் செய்யக்கூடிய செயற்பாடுகள் எல்லாமே அவர்களே இங்கே செய்து தருவதற்குரிய அந்த ஏற்பாடுகளையும் வந்து செய்திருக்கிறார்கள். எங்களுடைய பொருட்களை இப்போ ஒரு கடைக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டுட்டு எந்தெந்த கடைக்கு அதை விநியோகம் செய்ய வேண்டும் என்ற விவரங்களை வந்து அவர்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுடைய வாகனங்களூடாகவே அவை வந்து அந்தந்த கடைகளுக்கு விநியோகிப்பார்கள், கொண்டு செல்வார்கள் என்ற அந்த சிறப்பான விஷயம் வந்து இங்கே இதில் உள்ளடங்குது. குறிப்பாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் உறவுகள், அதையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பெரிய அளவிலான வர்த்தகங்களில் ஈடுபடக்கூடிய எங்களுடைய வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல செய்தியாகத்தான் இருக்கும் இந்த செயற்பாடு. ஏனென்றால் பெரிய அளவில் இறக்குமதி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய பொருட்களை வந்து களஞ்சியப்படுத்தி வைக்கக்கூடிய இடம் வந்து இல்லாமல் பெரிதும் சிரமப்படக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதே சமயம் ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள் கூட தங்களுடைய உற்பத்திகளை வந்து அதிகளவான உற்பத்திகளை செய்து ஒரு இடத்துல கொண்டு வந்து அதை களஞ்சியப்படுத்தி இந்த இடத்துல இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த நன்மையை வந்து ஏற்றுமதியாளர்களும் பெற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் இறக்குமதியாளர்களுக்கும் இந்த இடம் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு இடமாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மதத்திற்கான ஒரு முக்கியத்துவத்தை வந்து சிறப்பாக இந்த குழுமத்தினர் வந்து வழங்கியிருந்ததை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேர்த்தியான முறையில் பூஜைகள் எப்படி ஒரு ஆரம்ப நிகழ்வு ஒரு திறப்பு விழா எப்படி இருக்குமோ அதே மாதிரியாக நேர்த்தியாக மதம் நம்பிக்கை சார்ந்தவர்களாக இந்த நிறுவனத்தினர் வந்து நான் பார்க்கக்கூடிய அளவில் இருந்தது. மற்ற மற்ற நிறுவனங்களை நான் பார்ப்பதையும் தாண்டி இங்கே வந்து இந்த மதத்திற்கு இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம், இந்த செயற்பாடு இப்படித்தான் இடம்பெற வேண்டும் என்ற அந்த முறையில் வந்து செயற்பாடு அமைந்திருந்ததை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இன்றைய நிகழ்வு டேவிட் பீரிஸ் குழுமத்தினுடைய ஒரு களஞ்சிய சாலையை மயிலிட்டியிலே திறந்து வைக்கின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. வடமாகாணத்தினுடைய பொருளாதார அபிவிருத்திக்கு இந்த களஞ்சிய சாலை மிகவும் அவசியமானதொன்றாகும். பொருட்களை களஞ்சியப்படுத்தி பாதுகாத்து அந்தந்த விற்பனை நிலையங்களுக்கு அதை எடுத்து செல்லுகின்ற பாரிய ஒரு எதிர்பார்ப்பை வடமாகாணம் எதிர்பார்த்து காத்திருந்தது. அதாவது ஏற்றுமதி பொருட்களாக இருக்கலாம், இறக்குமதி பொருட்களாக இருக்கலாம், எத்தகைய பொருட்களையும் இந்த களஞ்சிய சாலத்திலே பாதுகாப்பாக வைத்து அதை கொண்டு சென்று அந்தந்த உரிய இடங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு களஞ்சிய செயற்பாடாக டேவிட் பீரிஸ் குழுமம் இந்த களஞ்சிய சாலையை வடமாகாணத்திலே ஒரு பாரிய முதன்முறையாக அமைக்கப்பட்ட ஒரு களஞ்சிய சாலையாக இது அமைகின்றது. இது வடமாகாணத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இதற்கூடாக வடமாகாணத்துடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதும், இதற்கூடாக வடமாகாணத்தில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதும் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது.
நிதி நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு அஷான் நிசாந்த அவர்களையும், டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு சமந்த சில்வா அவர்களையும், டிபி.
அப்படியாக இந்த விஷயம் சம்பந்தமாக, இந்த நிறுவனங்கள் தொடர்பாகவும் இந்த களஞ்சியம் தொடர்பாகவும் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரிவித்திருந்தால் நீங்களும் கேட்டு இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களையும் வந்து பெற்றிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படியாக இங்கே மேடை நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த விஷயத்தில் வந்து டேவிட் பீரிஸினுடைய செயற்பாடுகள் எப்படி நாடளாவிய ரீதியில் அமையுது என்பது தொடர்பான ஒரு காட்சி படம் அந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படியாக டேவிட் பீரிஸ் குழுமத்தினுடைய செயற்பாடுகள் எந்த விதத்தில் வடமாகாணத்திற்கு பங்களிப்பு அளிக்குது என்ற விதமாகவும் எல்லாம் அங்கே விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்பொழுதுதான் நாங்களும் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படி நிறைந்த விஷயங்களை வந்து இந்த டேவிட் பீரிஸ் குழுமம் இங்கே செய்து கொண்டிருக்குது என்ற விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
கடந்த 30 ஆண்டு காலங்களுக்கும் மேலாக யாழ்ப்பாண பிராந்தியத்தில் பெருமையுடன் செயல்பட்டு வந்தாலும் இன்றுதான் யாழ்ப்பாண குழுமத்தின் முதல் லாஜிஸ்டிக் முதலீடு இடம்பெறுகிறது.
முதல் வேற உடுப்போடையில மாத்தி நின்றவங்க தாண்டிடான்னு இவங்களை யாரை சொல்லி மாத்தி உண்மையா
இது இந்த பிராந்தியத்தில் எங்களுக்கு இருந்த நீண்டகால உறவின் இயல்பான அடுத்த கட்டமாகும். உள்ளமைவிலிருந்து கூட்டாண்மைக்கும் அதிலிருந்து அதன் பொருளாதார எதிர்காலத்தின் ஆழமான பங்கேற்பிற்கும் நகரும் ஒரு பயணம்.
இப்ப சொன்னவங்க
இன்றைய எங்கள் உறுதி குறுகிய காலத்துக்களானது அல்ல.
அவர் முதல் வேற மாதிரி அறகுறையா படிக்க பார்க்கல, மேல நின்றவ மேல நின்றவ இவங்களை யாரை தமிழாக்கள் சொல்லி இதான் நான் சொல்லி அதே டான்ஸ் எல்லாரும் மாத்தி ஆடு.
பல தசாப்தங்களாக எங்கள் குழுமத்தை வழிநடத்திய மதிப்புகளான நேர்மை, நீண்டகால சிந்தனை மற்றும் தேசிய பொறுப்பு ஆகியவற்றில் அது வேரூன்றியுள்ளது. இந்த திறப்பு விழாவில் எங்களுடன் கலந்து கொண்டிருக்கும் எங்கள் நிறுவனர் மற்றும் குழும தலைவர் திரு டேவிட் பீரிஸ் அவர்களின் பங்கேற்பால் நாங்கள் மிகுந்த மரியாதை அடைகிறோம்.
அவ அதுக்கு தொடர்புல அதான் சம்பந்தம் இல்லாத.
அதையும் தாண்டி இங்கே இந்த டேவிட் பீரிஸ் குழுமத்தின் ஊடாக பயிற்சிகளை மேற்கொண்டு படிப்புகளை மேற்கொண்டவர்களுக்கான சான்றிதழ்கள் இந்த இடத்துல, சர்டிஃபிகேட்ஸ் கூட இந்த இடத்துல வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்ததையும் அந்த விஷயங்களும் வந்து இந்த இடத்துல இடம்பெற்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோடு மேடையில் ஒரு சிறப்பான நடன நிகழ்வையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சகோதர மொழி பேசக்கூடியவர்கள் இந்த இடத்துல வந்து ஒரு சிறப்பான நடனத்தையும் வந்து இந்த மேடையில் வழங்கியிருந்தார்கள்.
வணக்கம், கேதீஸ்வரன், டேவிட் பீரிஸ் குழுமத்தின் corporate communication head. David Peiris குழுமம் கடந்த 40 ஆண்டுகளாக வியாபாரத்துறையில் தனது ஆளுமையையும் ஸ்திரத்தன்மையையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. பஜாஜ் 2 வீல் 3 வீலர் விற்பனையில் பிரசித்தி பெற்ற டிபிஎம்சி நிறுவனத்தை தன்னகத்தே கொண்ட டேவிட் பீரிஸ் குழுமத்தின் ஒரு முக்கிய வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கின்ற, துரித வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கின்ற டேவிட் பீரிஸ் லாஜிஸ்டிக் நிறுவனம் இன்று விசாலமான 3PL என்று சொல்லக்கூடிய பல் பயனாளர் களஞ்சிய சாலையை முதன் முதலாக இன்று உத்தியோகபூர்வமாக நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த களஞ்சிய சாலை இலங்கையின் வடபிராந்தியமாக வடமாகாணத்தில் அமைந்திருக்கின்ற பலாலி சர்வதேச விமான நிலையம், காங்கேசன்துறை துறைமுகம் மற்றும் புகையிர நிலையத்துக்கு மிகவும் அண்மையாக அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் வடமாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு களஞ்சியப்படுத்தலுக்கும் இறக்குமதிகளை களஞ்சியப்படுத்தலுக்கும் இந்த விசாலமான நவீனம் பயன்படுத்தப்பட்ட இந்த களஞ்சிய சாலை மிக உதவியாக இருக்கும். இதன் மூலம் வடபிராந்தியத்தின் பொருளாதாரம், சமூக வளர்ச்சி மிக துரிதமாக வளர்ச்சியடைகின்ற இந்த வேளையில் எமது பங்களிப்பு, டேவிட் பீரிஸ் குழுமத்தின் பங்களிப்பு மிகவும் உன்னதமாக இருக்கும் என்பது எமது திண்ணம்.
அப்படி மேலதிகமான சில தகவல்கள் இந்த நிறுவனம் தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உள்ளே இடம்பெற்ற நிகழ்வுகள் முடிவடைந்து தற்பொழுது வெளியாலே சில நிகழ்வுகள் இருக்குது. இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கிறது வந்து புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மின்சார மோட்டார் சைக்கிள், மின்சார ஆட்டோ, கார் போன்றவை வந்து புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டவை வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை பார்க்குறீங்க. இந்த களஞ்சியம் திறந்து வைக்கப்பட்ட இதே சமயத்தில் இந்த இடத்துல இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இ டிரைவ் அதாவது வந்து முச்சக்கர வண்டி, இலத்திரனியல் முச்சக்கர வண்டிகள், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய அந்த முச்சக்கர வண்டிகளினுடைய சேவை வந்து இந்த இடத்துல ஆரம்பித்து வைக்கிறார்கள். இ டிரைவ் என்று சொல்லப்படுகின்ற முச்சக்கர வண்டிகள், வெள்ளை நிறத்தில் வந்து வீதிகள் ஓடி திரியக்கூடிய அந்த முச்சக்கர வண்டிகளுடைய சேவை டேவிட் பீரிஸ் குழுமத்தினால் வந்து இலங்கையில் வந்து அந்த முச்சக்கர வண்டி முன்னர் தயாரிக்கப்பட்டது. அந்த முச்சக்கர வண்டி இலத்திரனியல் மின்சாரத்தில் பாவனை செய்யக்கூடிய அந்த முச்சக்கர வண்டி இப்பொழுது அந்த முச்சக்கர வண்டியையும் இங்கே ஒரு தொகுதியாக, அதாவது அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில், இரண்டா அருகில பலாலி விமான நிலையம் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதால் பயணம் செய்யக்கூடிய இந்த பயணிகள் வந்து தங்க சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான விதத்தில் இந்த இலத்திரனியல் முச்சக்கர வண்டியை வந்து இந்த இடத்துல வந்து அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள் இந்த சேவையினை.
அப்படியாக இந்த முச்சக்கர வண்டிகளுடைய சேவையை வந்து இந்த இடத்துல இன்றைய நாளில் சிறப்பாக ஆரம்பித்து வைத்திருக்கிற அந்த நிகழ்வும் வந்து இந்த இடத்துல இடம்பெற்றிருக்குது. அந்த களஞ்சியப்படுத்தல் என்பதையும் தாண்டி இந்த களஞ்சியப்படுத்தலோடு இணைந்ததாக இந்த இடத்துல இந்த சேவையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இ டிரைவ் பசுமையாக சிந்தியுங்கள், பாதுகாப்பாக பயணிங்கள் என்று சொல்லி சூழலுக்கு உகந்தது, சிக்கனமானது, சௌகரியமானது, சுகமானது என்ற அந்த இடத்துல வந்து தொலைபேசி இலக்கம் கூட போடப்பட்டிருந்தது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக அந்த விஷயமும் இந்த இடத்துல ஆரம்பித்து வைக்கிறார்கள்.
நவீன லாஜிஸ்டிக் துறையில் 3PL என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு களஞ்சிய சாலை வசதியாக இப்போ மாறிக்கொண்டு வருகின்றது. அதாவது பல் பயனாளர் 3PL என்கின்ற வசதி என்னவென்றால், தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ஒரு பிராந்தியத்தில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கக்கூடியவர்கள் அல்லது தற்காலிகமாக இறக்குமதி ஏற்றுமதி செய்யக்கூடியவர்களுக்கு களஞ்சிய சாலை வசதிகள் தேவையாக இருக்கும். இந்த களஞ்சிய சாலை வசதிகள் இல்லாத காரணத்தால் நிறைய சிக்கல்கள், அதாவது சொல்லப்போனால் பொருட்கள் பழுதடைதல், ஏற்றுமதி இறக்குமதியில் காணாமல் போதல், விதமான நிறைய சிக்கல்கள் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த பல் பயனாளர் களஞ்சிய சாலையின் மூலம் இவற்றை நாம் நிவர்த்தி செய்யக்கூடியமாக இருக்கும். அதாவது சொல்லப்போனால் தற்காலிகமாக களஞ்சியப்படுத்தப்பட்டு இங்கிருந்து வேறு இடங்களுக்கு விநியோகங்களை செய்யக்கூடியதாகவும், இதிலிருந்து வேறு களஞ்சியப்படுத்துதல் மூலம் உற்பத்தி துறைகளுக்கு துரிதமாக பண்டங்களை அனுப்பி வைப்பதன் மூலம் தமது உற்பத்திகளை பெருக்கக்கூடியதாகவும் செலவுகளை குறைக்கக்கூடியதாகவும் பாதுகாப்பான முறையிலும் ஸ்டாக் லிஸ்ட், ஸ்டாக் செக்கிங் முறைகளை பயன்படுத்தி மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதுதான் இந்த பல் பயனாளர் 3PLஇன் முக்கியமான ஒரு அடிப்படை கோட்பாடாக இருக்கின்றது.
அப்படியாக இந்த திறந்து வைக்கப்பட்ட களஞ்சிய சாலை தொடர்பான சில மேலதிக தகவல்களை வந்து தொடர்ந்து உங்களுக்கு தந்திருப்பார். மிக பாதுகாப்பான முறையில் இங்கே வந்து உங்களுடைய பொருட்களை வந்து நீங்கள் வைத்துக் கொள்ள முடியும் என்ற மாதிரியாகவும் மேலதிக தகவலுக்கு நீங்கள் அவர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும் என்ற மாதிரியும் வந்து சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். அதனை தாண்டி சிறப்பாக இந்த இடத்துல இன்றைய நாள் நிகழ்வு இடம்பெற்ற ஞாபகார்த்தமாக இந்த இடத்துல வந்து மரக்கன்றுகள் நாட்டி வைக்கக்கூடிய அந்த செயற்பாடும் வந்து இந்த இடத்துல இடம்பெற்றிருந்த அந்த ஒரு சிறப்பான நிகழ்வும் வந்து சில காட்சிகளை வந்து இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படியாக இந்த இடத்துல டேவிட் பீரிஸ் குழுமத்தினுடைய தலைவர் அங்கே மரக்கன்று நட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பான காட்சியை பார்ப்பீங்க. அப்படியாக நிறைந்தவர்கள் இங்கே அந்த மரக்கன்றுகள் நட்டிருந்தார்கள். உண்மையாகவே இன்றைய நாள் இங்கே ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த களஞ்சிய சாலை, அதாவது களஞ்சியப்படுத்தக்கூடிய இந்த இடம் பலருக்கு நன்மையை கொண்டு வரும். முன்னர் நான் சொன்னது போலவே உண்மையாகவே பலாலி விமான நிலையம் அருகில் இருக்குது. அதே மாதிரி காங்கேசன்துறை துறைமுகம் அங்கே இருக்குது அருகில். அதே மாதிரி காங்கேசன்துறையில வந்து புகையிரத நிலையம் இருக்குது, எங்களுடைய இறுதியாக புகையிரத நிலையம் இருக்குது. அதையும் தாண்டி மயிலொட்டி துறைமுகம் இருக்குது. அந்தந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள், ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் கொண்டு வரோம்னா அந்த விஷயங்களை அந்த அந்த பொருட்களை வந்து கொண்டு வந்து இங்கே களஞ்சியப்படுத்தி இங்கே இருந்தே விநியோகிக்கக்கூடிய அந்த செயற்பாடு. ஏனென்றால் பலருக்கும் வந்து இடங்கள் இல்லாத அந்த பற்றாக்குறையை வந்து பற்றாக்குறையை நீக்கக்கூடிய விதத்தில் தான் இது அமைக்கப்பட்டிருக்குது. எங்களுடைய வியாபாரிகளுக்கு, பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து இது ஒரு நன்மையை தரக்கூடியதாக அமையும். எங்களுடைய நன்மை கருதி இந்த விஷயம் வந்திருக்கு என்று நான் நினைக்கிறேன். உண்மையாகவே ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடு. பலருக்கும் இந்த இடத்துல தொழில் வாய்ப்பு வழங்கப்படும் என்ற மாதிரியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. வடமாகாணத்துக்கு அதையும் தாண்டி யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டியில் இந்த விஷயம் நடைபெற்றிருக்குது. உண்மையாகவே இந்த தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் வந்து இப்படியான முன்னேற்றகரமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெறும் பட்சத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும், பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அவர்களுடைய பொருளாதார ரீதியிலும் வந்து முன்னேற்றத்தை அடைந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு சிறப்பான செயற்பாடு இன்றைய நாள் ஆரம்பித்திருக்கிறார்கள் டேவிட் பீரிஸ் குழுமத்தினுடன் இணைந்து. அந்த விஷயத்தை வந்து இன்றைய நாள் இந்த காணொலியூடாக உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.